அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு உதாரணத்தை சொல்லி என் கேள்வியை நான் கேட்குறேன்.
சொல்லு.
ஒரு பெற்றோர் இருக்காங்க, அவங்களுக்கு பிள்ளை இல்லாமல் ஒரு பிள்ளையை வாங்கி வளர்க்குறாங்க. அந்த பிள்ளை வந்து என்ன ஆசைப்படுது அப்படின்னா, இப்போது ஜனாசா தொழுகையை வந்து அவங்க வந்து நடத்த முடியுமா? இப்போ
அந்த இறந்து போன பெற்றோருக்காக. சரி
அந்த குழந்தை வந்து பெண் பிள்ளையாக இருக்குது, அந்த வளர்ப்பு பிள்ளை வந்து பெண் பிள்ளையாக இருக்குது, அவங்களோட கணவரோ அவங்க வந்து நடத்த முடியுமா?
சரி. சகோதரி அவங்களுடைய கேள்வி ஜனாசா தொழுகையை பொறுத்து இருக்குது. இன்னைக்கு ஒரு ஆள் இறந்துட்டாங்கன்னு வைங்க, இறந்து போனவங்க இறைவனுக்கு இணை வைக்காம இறந்து போயிருந்தாங்கன்னா அவங்களுக்காக நம்ம ஜனாசா தொழுகை நடத்துறோம். அந்த ஜனாசா தொழுகையை நின்று கொலை வைக்கிறதுக்கு தகுதியான நபர்னு பார்த்தீங்கன்னா அடுத்த நபர்களை விட அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்க தான் தொழுகை வைப்பதற்கு அதிக உரிமை படைத்தவங்க. இன்னைக்கு ஒரு ஜனாசாவுக்கு யாருனாலும் தொழுகை நடத்துவாங்க, அதுல அதிக உரிமை யாருக்கு இருக்குது? இன்னைக்கு என்னுடைய தந்தை இறந்து போனாங்கன்னா அவருக்கு பிள்ளையாக நான் இருக்கிறதுனால நான் அந்த தொழுகை நடத்துவதற்கு உரிமைப்படுத்தவன். இன்னைக்கு நான் மௌத்தாகி போறேன், என்னுடைய பையன் இருக்கிறான்னு வைங்க, என்னுடைய பையன் எனக்கு தொழுகை நடத்துவதற்கு அதிக உரிமை படைச்சவங்க. அடுத்தவங்கள் தொழுகை நடத்துறதையும் மார்க்க தடுக்கல. ஆனால் அதிக உரிமை யாருக்கு இருக்குதுன்னு சொன்னா இறந்தவங்களுடைய நெருங்கிய உறவுகள், அந்த உறவுகளுக்கு தான் தொழுகை நடத்துறதுக்கு தகுதி இருக்குது. அப்ப இதுல சகோதரி கேட்கறது என்னன்னா, இன்னைக்கு ஒரு நபர் இறந்து போறாரு, அவருக்கு வந்து குழந்தையே இல்லை, குழந்தை இல்லாததுனால அவர் வேறு ஒரு பெண் பிள்ளைய தத்தெடுத்து வளர்க்கிறாங்க. தத்தெடுத்து வளர்க்கிறது மார்க்கத்துல கூடும். அது தத்தெடுத்து வளர்க்கிறதா இருந்தா அதுக்குன்னு சில சட்டத்திட்டம் இருக்குது. என்னதான் நம்ம தத்தெடுத்து வளர்த்தாலும் அது வந்து அவங்க அந்த குழந்தைங்களுக்கு பாலூட்டி இருந்தால் அது பால் குடி உறவு என்று வந்துவிடும். அந்த பால் குடி உறவு என்று வராவிட்டா நாம வந்து இன்றைக்கு ஊர் கணக்கில் அது நம்முடைய பிள்ளைன்னு சொல்லிக்குவோமே ஒழிய அது நம்முடைய சொந்த பிள்ளையாக மாறாது. தனக்கு பிறந்த பிள்ளை தான் தனக்கு சொந்த பிள்ளையாக இருக்குமே ஒழிய எடுத்து வளர்க்கக்கூடிய அனைத்து பிள்ளைகளும் தன்னுடைய சொந்த பிள்ளையாக இருக்க மாட்டாங்க. அது ஒரு தனி சட்டம். அப்ப அப்படி எடுத்து வளர்க்கிறோம்னு சொன்ன அது பெண் பிள்ளையா இருந்தா அந்த பெண் பிள்ளை இடத்துல அங்க குடும்பத்துல உள்ள ஆண்கள் எப்படி நடந்துக்கணும் இதை பற்றி சொல்வது தனி விஷயம். அப்ப அதுல கேள்வி என்னன்னா, இன்னைக்கு பிள்ளை இல்லாம ஒரு ஆள் இருக்கிறாங்க, இறந்து போயிட்டாங்க, இப்ப நம்ம அவங்கள எடுத்து வளர்த்திருக்கிறாங்க, இப்ப நாம வந்து நம்மளுடைய கணவர் வந்து அந்த இறந்தவங்களுக்கு தொழுகை நடத்தலாமா? இது பொதுவா யார் யாருக்குனாலும் தொழுகை நடத்துவதற்கு நம்முடைய மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. அந்த அடிப்படையில நம்மை கணவர் எடுத்து வளர்க்கப்பட்ட நம்முடைய கணவர் வந்து இறந்தவருக்கு தொழுகை நடத்துறாருன்னு வைங்க, அது மார்க்கத்துல தப்பு இல்லை. ஆனா அதுல என்ன வரும்னு சொன்னா, அந்த இறந்து போனவங்களுடைய நெருங்கிய உறவினர்கள் வேற யாரு இருக்கிறாங்கன்னு வைங்க. இப்ப இறந்தவருடைய தந்தை உயிரோடு இருக்கிறாருன்னா அவரு நம்மளுடைய கணவரை விட தொழுகை நடத்துவதற்கு அதிக தகுதி உள்ளவராக மாறிவிடுவார். அதே மாதிரி இறந்தவருக்கு உடன் பிறந்த சகோதரர் இருக்கிறான்னு வைங்க, அவருக்கு தான் பிள்ளைங்க இல்லை, பிள்ளை இல்லைங்க போய் தான் எடுத்து வளர்க்கிறாங்க. ஆனா இறந்தவருக்கு ஒரு சகோதரர் அண்ணன் இருக்கிறாப்புல, அல்லது ஒரு தம்பி இருக்கிறாங்கன்னு சொன்னா அந்த அண்ணன் தம்பி தான் அடுத்தவங்களை விட தொழுகை நடத்துறதுக்கு முன்னிலையில வந்து நிற்பாங்க. இப்படி அந்த நெருங்கிய உறவினர்கள் யாரு இருக்கிறாங்கன்னு சொன்னா அவங்க தொழுகை நடத்துவதற்கு அதிக தகுதி அவங்களுக்கு கிடைச்சிரும். இப்ப அவங்க யாருமே தொழுகை நடத்தலன்னு வைங்க, அப்ப வந்து இப்ப நம்மளுடைய கணவரை தொழுகை நடத்த சொல்வது அது மார்க் அடிப்படையில தப்பு இல்லை. அதே மாதிரி இன்னைக்கு இறந்தவங்களுடைய சொந்தக்காரங்க இருக்கிறாங்க, தொழுகை நடத்தக்கூட முறை தெரியாம இருக்கிறாங்க. இப்ப வேற ஒரு ஆள் தொழுகை நடத்தினாலும் அதை மார்க்கம் குற்றம்னு சொல்லாது. எப்ப பிரச்சனை வரும்னா, இன்னைக்கு சில நேரங்கள்ல நமக்கும் சுன்னத் வல் ஜமாத்துல உள்ளவங்களுக்கும் சில நிறைய பிரச்சனைகள் வரும். எப்ப பிரச்சனை வரும்? எனக்கு ஜனாசா தொழுகை நடத்தக்கூடிய முறையெல்லாம் தெரியும், எல்லாம் தெரிஞ்சிருந்தாலும் என்னுடைய தந்தைக்காக அவங்க நீங்க தொழுகை வைக்க கூடாது, பள்ளிவாசல் அஜரத்து தான் தொழுகை நடத்துவாங்கன்னு சொன்னா அது சரி கிடையாது. ஃபர்ஸ்ட் இறந்தவங்களுக்கு தொழுகை நடத்துறதுக்கு அதிக தகுதி அவங்க சொந்த பந்த நெருங்கிய ரத்த பந்தத்துக்கு இருக்குது. அந்த ரத்த பந்தம் அவங்களா விட்டு கொடுக்குறாங்கன்னு வைங்க, அப்ப அடுத்தவங்க வைக்கிறது பிரச்சனை இல்லை. இப்ப அந்த அடிப்படையில இறந்து போனவருடைய சகோதரரோ அல்லது இறந்து போனவருக்கு தந்தையோ இல்லாத நிலையில, அந்த நெருங்கிய உறவுகள் இல்லாத நிலையில அந்த இறந்தவர் எடுத்து வளர்த்த அந்த பெண் பிள்ளையினுடைய கணவர் தொழுகை நடத்துறாங்கன்னா அது மார்க் அடிப்படையில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இது இந்த கேள்விக்கான பதிலா சொல்றேன்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.